வணக்கம் இனிய நேயர்களே, இது பிரபஞ்சம் சேனலிலிருந்து நிவேகா. பைரவன் அருள் பெற வைரவன் கோயில். இக்கோயில் நகரத்தார்களின் ஒன்பது நகர கோயில்களில் முக்கியமானது. ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து காரைக்குடி செல்லும் நெடுஞ்சாலைக்கு ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்குடியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவிலும், பிள்ளையார்பட்டியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் வைரவன்பட்டி அமைந்துள்ளது. நகர வைரவன்பட்டி பழமையும் பெருமையும் மிக்கது. ஏழக பெருந்திருவான் வீரபாண்டியபுரம் என்று பாண்டிய காலத்தில் அழைக்கப்பட்டு வந்துள்ளது. இத்தலத்திற்கு வடுகபுரி, வடுகநாதபுரம், வடுகன்முத்தூர், வைரவ நகர் ஆகிய பெயர்கள் வழங்கப்பட்டுள்ளதை புராணங்கள் தெரிவிக்கின்றன. இங்கு எழுந்தருளியுள்ள வைரவரை மார்த்தாண்ட வைரவர் என்று வைரவன் கோயில் புராணம் கூறுகிறது. இத்தலத்தில் உள்ள கல்வெட்டு இவரை வைரவ சுவாமி என்று குறிக்கிறது. இம்மார்த்தாண்ட வைரவருக்கு விசேஷ நாள்களில் வைர மகுடமும் ஸ்வர்ண அங்கியும் அணிவிக்கப்படுகிறது. வெள்ளியால் செய்யப்பட்ட திருப்பாதம், ஜுவால மகுடம், நெற்றிப்பட்டம், கண்மலர், மீசை, வெள்ளிக்கவசம் முதலியவற்றால் அலங்காரம் செய்யப்படுகிறது. சோழ மன்னர்கள் காலத்தில் தமிழகம் முழுவதும் வைரவர் வழிபாடு சிறப்புற்று விளங்கியிருக்கிறது. பாண்டி நாட்டிலும் இவ்வழிபாடு பரவ தொடங்கியது. பரிவார தெய்வங்களுள் ஒருவராக வைரவர் கருதப்பட்டாலும் இவ்வூர் வைரவருக்கு ஏற்பட்ட சிறப்பு வழிபாடு காரணமாக ஊரின் பெயரும் வைரவன்பட்டி என்றே ஆனது. இத்தலத்தில் உறையும் இறைவன் இறைவி வளரொளீஸ்வரர் வடிவுடையம்மன் என்று வழங்கப்பட்டாலும் வைரவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இக்கோயில் வைரவன் கோயில் என்றும் தீர்த்தம் வைரவ தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. வைரவ தீர்த்தத்தில் நீராடுவதால் நலம் பல பெருகும் என நம்பப்படுகிறது. இதில் சித்திரை நட்சத்திரத்தில் நீராடினோர் மகப்பேறு பெறுவர். கார்த்திகை மாதம் ஞாயிறு திங்கள் கிழமைகளில் நீராடினால் பாவங்கள் தீரும். மார்கழி திருவாதிரை நாளில் நீராடினால் நோயும் பகையும் நீங்கும். தைப்பூச நாளில் நீராடினால் நிறைந்த செல்வம் பெருகும். பங்குனி மாத பௌர்ணமியில் நீராடினால் சிவகதி பெறுவர். இக்கோயிலின் ராஜகோபுரத்துக்கு வடகிழக்கு பகுதியில் இலுப்பை மரம் ஒன்று உள்ளது. இம்மரத்தில் இவ்வூர் மக்களால் பெரிதும் மதிக்கத்தக்க இலுப்பை மரத்து முப்பிலியப்ப கருப்பர் ஐக்கியமாகி உள்ளார். இக்கருப்பருக்கு இலுப்பை மரத்தின் அருகில் சிறு மண்டபம் கட்டி சிறு பீடம் அமைத்துள்ளனர். கருப்பர் பயன்படுத்தும் பாதக்குறடு, கதாயுதம், திரிசூலம், வாள் போன்றவற்றை பீடத்தின் முன்புறம் வைத்து வழிபட்டு வருகின்றனர். இங்குள்ள இலுப்பை மரம் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படுகிறது. அந்த நாள் முதல் இங்குள்ள இலுப்பை மரம் வளர்ச்சியும் தளர்ச்சியும் இல்லாமல் அப்படியே இருந்து வருகிறது. இங்குள்ள கருப்பரின் அரிவாளை மகிபாலன்பட்டி கோயில் வீட்டுக்கு மேலதாளத்துடன் எடுத்துச் சென்று நகரத்தார்களின் ஏழு வைரவ கோயில்களின் பங்காளிகள் சேர்ந்து மூன்று நாட்கள் படைப்பு நடத்துகிறார்கள். பின்னர் அந்த அரிவாளை மீண்டும் இங்குள்ள கருப்பர் சந்நிதியில் கொண்டு வந்து வைத்து வழிபடும் வழக்கம் தொன்று தொட்டும் நடந்து வருகிறது. இங்குள்ள தேவக்கோட்ட சிற்பங்கள், அர்த்த மண்டப சிற்பங்கள், முகமண்டப சிற்பங்கள் ஆகியன அழகிய வேலைப்பாடுகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் பெரும்பாலான தெய்வங்களுக்கு செப்பு திருமேனிகள் உள்ளன. இவை யாவும் முதன் முதலில் திருப்பணி செய்த பொழுது, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கு முதல் நகரத்தார்களால் செய்து அளிக்கப்பட்டவை. மேலும் இது தொடர்பாக அனைத்து கோயில்களின் விவரங்களையும் நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் சங்கம் மூலமாக அறியப்படலாம். வணக்கம் நேயர்களே.